நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறு கதை. இந்த கதையை எழுதி அதை காற்றிலே தவள விடுபவர் எங்கள் தாயத்து அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தன். அந்த அன்பு உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நாங்கள் காற்றிலே அவரின் குரலிலே இதோ தருகின்றார் சிறு கதை.
இதயம் அழுகின்றது. இனிய காலை பொழுதில் சூரியன் தன் கதிர்களை கொஞ்சம் கொஞ்சமாக வீசிக்கொண்டிருக்க, கடிகாரம் சற்றும் ஓய்வின்றி ஓடிக்கொண்டிருக்க, அதற்கு ஏற்றாற்போல் நானும் இயந்திரமாக வீட்டு வேலைகளை முடித்து கொண்டு சாப்பிட்டது பாதி சாப்பிடாதது பாதியாக அவசரம் அவசரமாக வேலைக்கு செல்வது எனது அன்றாட செயல்பாடு ஆகும். நான் கடந்த இருபத்தி ரெண்டு வருட காலமாக ஒரே பாதை ஊடாகவே அலுவலகம் சென்று வருவதை வழமையாக கொண்டிருந்தேன். எனது உள்ளங்கவர்ந்த பாரதியின் வீடு தெருவோரத்தில் அமைந்துள்ளதால் தினமும் அவளும் நானும் உதிரும் புன்னகையால் நட்பு மலர்ந்தது. நான் சில வேளைகளில் வேலையால் வரும்போது வீதியோரங்களில் நிற்கும் பூமரங்களில் மாலை கட்டுவதற்காக பூ பறிப்பேன். என்னை கண்டால் பாரதி தானும் சேர்ந்து பூ பறித்து தருவாள். அந்த வேளையில் மட்டுமே உரையாடுவோம். அப்போதுதான் பாரதி பெற்றோருக்கு ஒரே ஒரு பிள்ளை என்பதை தெரிந்து கொண்டேன். என்னை பற்றியும் அவள் கேட்டு அறிந்து கொள்ள தவறவில்லை எனலாம். பாரதி பொது நிறம், வட்ட முகம், துரு துரு விழிகள், புன்னகையால் யாவரையும் கவர்ந்திழுக்கும் வசீகரம் கொண்டவள். பெற்றோருக்கு செல்ல பிள்ளையாக வாழ்ந்து வந்தாள். கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு அவளுக்கு திருமணமாகியது. தன் கணவனுடன் மோட்டார் வண்டியில் சந்தோஷமாக செல்வதை நான் பல தடவை கண்டிருக்கின்றேன். இல்லற வாழ்வு இனிதாக கடந்து செல்ல ரெண்டு குழந்தைகளை அடுத்தடுத்து பெற்றெடுத்தாள். அவள் அழகும் புன்னகையும் எங்கோ ஓடி மறைந்தது. அவளும் என்போல் அவசர உலகத்தில் வாழ்வதாக உணர்ந்தேன். எனக்குள் நானே குடும்பம் பிள்ளை என்று வந்தால் இப்படித்தான் வாழ்க்கை என எண்ணிக்கொள்வேன். காலமும் உருண்டோடி சென்றன. கடந்த நான்கு வாரங்களுக்கு முன்பு சுயின காரணமாக நான் ரெண்டு நாள் வேலைக்கு போகவில்லை.
மூன்றாம் நாள் வேலைக்கு போகும்போது அவளை பார்க்க அவள் வீட்டை நோக்கினேன். அங்கே காட்சிப்படுத்தப்பட்ட கண்ணீர் அஞ்சலி என்னை நிலகுலிய செய்தது. என் கண்களை நம்பவில்லை. மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டி தொங்க விடப்பட்டிருந்த பேனருக்கு கிட்டே போய் பார்க்கின்றேன். யாரும் அல்ல, என் உள்ளங்கவர்ந்த பாரதிதான். என்னை அறியாமல் கண்கள் குளமாகின்றன. என்னை கண்ட அவளின் உறவுக்கார பெண் என்னை உள்ளே அழைத்துச் செல்கின்றாள். துயரத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். பாரதிக்கும் கணவனுக்கும் அடிக்கடி குடும்பத்தில் சண்டை ஏற்படுவதாகவும், அன்றும் வழமைபோல் சண்டை ஏற்பட்டதில் கணவன் பாரதிக்கு அடித்துவிட்டு வேலைக்கு சென்று விட்டதாகவும், பாரதி மன உளைச்சல் காரணமாக தூக்கிட்டு தற்கொலை மரணம் என்பதை அறிந்து அழுதேன். அழுது கொண்டே இருந்தேன். ஆனால் இப்போது அவள் மீது வெறுப்புத்தான் வருகின்றது. கணவன் சரியில்லை என்றால் தன் பிள்ளைகள் பெற்றோருக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற ஏக்கம் நாளுக்கு நாள் என்னை கொல்லாமல் கொல்கிறது. தினமும் தாயை இழந்து தவிக்கும் பாலகர் முகங்களும் தங்களை தங்கள் மகள் பார்ப்பாள் என்று நம்பிக்கையோடு இருந்த நடைதளர்ந்த பெற்றோர் முகங்களையும் காணும் போது என் இதயம் அழுகின்றது. என் மனதில் கேள்விகள் எழுந்து நிற்கின்றன. மழலைகள் எதிர்காலம், வயதான பெற்றோர் நிலை என்னவாகும்? கேள்விகள் தொங்கி நின்றிட ஐந்தறிவு ஜீவன்களான குரங்குகள் கூட மரந்தாவும் போது தன் குட்டிகளை மார்போடு அணைத்து கொண்டுதானே தாவுகின்றது. புத்தி ஜீவன்களான பெற்றோர்களே, உங்கள் கோபம் புரிந்துணர்வு இல்லாத தன்மையால் எந்த பாவமும் அறியாத பாலகர்களை அனாதையாக்கிவிட்டு சென்று விடுகிறீர்கள் என்று சொல்லிக்கொள்ள என் கனத்த இதயத்துடன் நான் நகர்ந்து செல்கின்றேன்.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நாயம் என்ன கண்ணாத்தா.
பட்டியில மாடு கட்டி பால கறந்து வச்சா பால் திரிஞ்சு போனதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையிலே சுத்தமில்ல. அடி சின்ன கண்ணு நானும் அத ஒத்துக்கல்ல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. வட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அத சத்தியமா நம்ப மனம் ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுன்னு சொன்னாங்க. பொங்கலுக்கு செங்கரும்பு பூவான பூங்கரும்பு சங்கரையா தின்னாதுன்னு சொன்னாங்க. சங்கரையா தின்னிருக்கா நியாயமில்ல. அடி சித்தகத்தி பூவிழியே நம்பவில்லை. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில நியாயம் என்ன கண்ணாத்தா. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்துல மேயுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா.